Hi friends, welcome to Kolaru Nanbargal. இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேரளா.
யாரா நீ?
யாரா டேய், யாருன்னு தெரியுதாவன்? நம்ம ஜோசியம் பார்த்தால ஒரு வீடியோ, அதில் வந்தவன் தான்.
இவனை
அந்த அடுத்த வீடியோல தான் கடைசியாக வந்தான். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கிறான். இதெல்லாம் வந்து
வச்சுதான் ஃபன் பண்ணி விட்டோம்.
ஆமாம், இப்போ வந்து நாங்கள் வந்து பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகலான்னு தான் பார்த்தோம். காரில் இடம் கிடையாது. அதனால இப்போ வந்து நாங்கள்லாம் வந்து ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். முன்னாடி ஒருத்தர் இருக்கான். இப்போ வந்து லாரியில் கொண்டு போய் அடிச்சிருக்கோம், தப்பிச்சிட்டோம். வெளிச்சம் வந்து கம்மியாக இருக்குது, அதனால வந்து காலையில் கண்டினியூ பண்ணுறோம். இன்னும் 200 கிலோமீட்டர் போகணும் ஃப்ரெண்ட்ஸ்.
வண்டி கார் எடுத்ததுல இருந்து நான் தான் டிரைவ் பண்ணேன். இதுவே வந்து 237 கிலோமீட்டர் நான் ஓட்டிட்டேன். தூக்கம் வர்றதுனால டீ குடிக்க வந்திருக்கோம். டீ குடிச்சிட்டு இப்போ நாங்கள் போய் ஓட்டணும். கொஞ்சம் தூக்கம் வருது. எனக்கு தெரிஞ்சு காலையில நாங்கள் வீடியோ போடுவோமா இல்லை தண்ணீர் அஞ்சலி போஸ்ட் போடுவோமான்னு தெரியல.
கண்ணாடி போடணும் ஃபர்ஸ்ட்.
வந்து வெஜ்ஜுன்னு சொல்லிட்டு நான்வெஜ் சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நண்பர்களே, இப்போ வந்து என்னை ஏமாத்திட்டாங்க. நான் வந்து சைவ பிரியர், கிட்டத்தட்ட 4 வருஷமா வந்து சைவ பிரியரா இருக்கிறேன். இந்த சேனலோட அட்மின் வந்து இதை வந்து கெடுத்துட்டாரு.
ஆனா மொத்தம் மட்டும் கொடுத்துப்பாரு.
சைவ முத்தம்.
யாரு சரி மொத்தம் கொடுத்துப்பாரு.
அலப்பற ஸ்டார்டிங் பிரான்.
நேற்று நைட் நாங்கள் வந்து ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். வந்துட்டு எப்பவும் போல் டீ குடிக்க போகலான்னு அவங்களுக்கு கால் பண்ணி பார்த்தப்ப கரெக்டாக ஃபோன் எடுக்கல, கரெக்டாக ரெஸ்பான்ஸும் பண்ணல.
எப்போ ஒரு 8:30 மணி இருக்குமா?
8:30 மணி இருக்கும்.
ஆ ஆமாம்.
உன்னை கூட பிக்கப் பண்ணிட்டு வந்தப்போ. அப்புறம் என்னடா ஏதுன்ட்டு ஏன் ஃபோன் எடுக்கலன்னு விசாரித்து பார்க்கப்போ நான் எங்களெல்லாம் விட்டுட்டு அவங்க பிளான் பண்ணி கார் எடுத்துகிட்டு அவங்க கேரளா போயிட்டாங்க. அவங்க எந்த பிளேஸ் போயிருக்காங்க எல்லாம் எங்களுக்கு தெரியும். அப்புறம் நைட்டெல்லாம் நைட்டோட நைட்டாக நாங்கள்லாம் வந்து பிளான் பண்ணி இப்போ இன்னைக்கு காலையில் கிளம்பிட்டோம். நம்ம போயிட்டு அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணலாம் வாங்க.
ஏன் எங்களெல்லாம் கூட்டு போனால் ஆகாதா என்னன்னு தெரியல எங்களுக்கு. ஏன் எங்களால் வர முடியாதா? அவங்க காரில் தான் போயிருக்காங்க. கிளம்பியாச்சு. நம்ம குதிரை நிற்கிது. பைக்கில் நாங்கள் கிளம்புறோம். இப்போ
போய் பிடிச்சிடலாமா அவங்கள?
பிடிக்க வாய்ப்பு இல்லை. அவங்க போயிட்டாங்களாமா. நம்ம போவோம், ஈவினிங் போயிடுவோம்.
ஓகே.
போயிட்டு பார்த்துக்கலாம் அவங்கள.
நாங்கள் ஒரு வழியாக ரூமுக்கு வந்துட்டோம். நாங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில தான் பீச்சுக்கு போகலாம்னு நினைக்கிறோம். இங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்களை ஏமாத்திட்டாங்க. இங்கிருந்து பார்த்தா பீச் தெரியும்னு சொன்னாங்க, பீச்சே தெரியல. என்ன பூரா செவரா இருக்கு.
எங்க
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்குன்னா?
யாரா இது டோரா பொம்மைக்கு கூலிங் கிளாஸ் போட்டா மாதிரி.
கார் ஓட்டிட்டு வந்து ரொம்ப டயர்டு, நம்மளாலே முடியல, போய் தூங்குறோம். காலையில வந்து ஆனால் அந்த இடத்துல பீச் சூப்பராக இருக்கும், மினி கோவா மாதிரி இருக்கும். காலையில உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன். பாய்.
அப்படியே ஏசி போட்டுடுறா.
ஏசி ஏசி இருக்குதா?
ஓ, ரிமோட் அங்க வச்சிருச்சு பாரு. என்னடா தேவை? என்னடா
ஏசி போடுறது இல்லையா?
ஆண்டவா.
சத்தியமா ஏசி போட தெரியல.
21 வைக்கிற ஓகேவா?
டேய் அதிகமா வேடா, எதுக்குடா கம்மியா வச்சுக்கிற?
கம்மியா வச்சதானே கூலிங் நல்லா வருதுடா.
டேய் பைத்தியம், அதிகமா வச்சுனா சில்லுன்னு இருக்கு.
மாப்பிள்ள 16 வை.
அதிகமா
டேய் அதிகமா வைடா, 50 வைடா, அப்பதான் நல்லா ஸ்கூல்
50 அது லிமிட்டே 30டா, 50 இருக்கு.
16 வச்சாதான்டா கூலிங் வரும். வெண்ண
இங்க பாரு, இப்ப காசு சூடாதாச்சு.
இது ஓகே, 19 கரெக்டா இருக்கும்.
அதிகம்
அப்படியே சுற்றுலா மாதிரி இருக்குதா?
கம்மி கம்மி கம்மியா ஹீட் வருது,
என்ன 50 வைக்க சொன்னேன்?
ஹீட் வருது. கம்மியா வச்சா ஹீட் வருது, அதிகமா வை, அப்பதான் சில்லு நல்லா நிறைய வரும்.
டெம்பரேச்சர் கம்மியா இருக்கு.
டேய் செத்த நேரம் தூங்க கொடுங்க, போய் இவ்வளவு நேரம் கார் ஓட்டிட்டு வந்துக்கிறேன், எல்லாம் அமைதியா போய் தூங்குங்க.
ஓகேவா?
ஓட்டு நானு நீங்க
கழுத்து
சரி 20 ஓகே வா. இது நல்லா இருக்கு, கூலிங்கா இருக்கு.
மாப்பிள்ள 16 வை மாப்பிள்ள.
நீ என்ன பண்ற?
ஏய் ஒண்ணு ரிமோட் வச்சு
50 வைப்பா. 50 வைப்பா. ஸ்டைலு
இங்க இப்படி வச்சு இப்படி விடு.
ஏய்
கம்மி பண்ற.
இப்ப பாரு எப்படி கால் சூடு வருது. 15 வச்சு மைனஸ் டிகிரி செல்சியஸ்
இரு மைனஸ் இல்லது. ஓகே விட்டுரு.
16
கரெக்டா இருக்கும்.
அப்புறம் 16 ஒண்ணு எதுக்கு? சரி விடு.
இது இது கொஞ்ச நேரத்துல ஓவர் கூலிங் ஆயிடும்.
நாங்க வந்து இப்ப ஏசில தூங்க போறோம்.
எப்படி போறதுன்னு தெரியல.
டேய் சரி செத்த நேரம் தூங்கல.
வசதி இல்லை அந்த அளவுக்கு. அவன் பாரு பொச்சை கவுசு படுத்துருக்கிறேன். அவன் காமி காமி டேய்
காபி குடிக்கிறேன்.
எந்திரிக்க.
விட விட தூக்கிட்டு விட.
The next day.
Guys, பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலே கிளம்பி இங்கே வந்துட்டோம். காலையில் கிளம்பி மதியம் ஒரு 3 மணிக்குள்ளே இங்கே வந்துட்டு நாம தனியாக ரூம் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா இவங்க வந்து நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இவங்க ரூமுக்கு நாம எதுக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அவங்க எதுக்கு நம்மளை வந்து விட்டுட்டு வந்தாங்க, ஜஸ்ட் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம்ல. இப்போ போய் அதை பண்ணிடலாம். ரூம் நாம கண்டுபிடிச்சிட்டோம் எப்படியோ. ஓகே,
ஏன்னா இந்த காரு சூப்பர் கார் இருக்கு.
அவங்க வந்த காரு இங்கே ரோட்டு மேலேயே நிற்க வச்சிருக்கிறாங்க. ஓகேவா? சரி, இப்போ வாங்க நம்ம உள்ள போகலாம் வாங்க. Sir, room service sir.
யாரு போய் கதவை ஏன்டா இப்படி தட்டுறீங்க? ஏய், யாரு இவனுங்க? இங்க போய்
துரோகம் பண்ணிட்டீங்க.
ஆமா,
துரோகம் பண்ணிட்டு வந்துட்டீங்க.
முதுகுல குத்திட்டுல, முதுகுல குத்திட்டு துரோகம் பண்ணிட்ட நீ எனக்கு.
மாப்பிள்ள. இல்ல மாப்பிள்ள,
எப்படிடா கண்டுபிடிச்சீங்க?
எங்க தலைவருங்க.
ஆமா, நீங்க ஒசாமா பின்லாடனு கண்டுபிடிக்க முடியாது உங்களை.
சரி, நான் இங்கதான் வந்தேன். யாரு வந்திருக்க பாரு. எந்திரிச்சு பாரு ஒரு நிமிஷம்.
ஐயோ ஐயோ ஐயோ,
இங்க எப்படி இங்க வந்தாங்க?
அதுதான் எனக்கு தெரியல.
சின்றிங்க சின்றி.
நீங்க வந்து அப்படியே புடுங்கி வந்துருவீங்க. வாய் நல்லா வருது.
சரி, என்ன அப்பா காரணம் சொல்லாம வர்றதுக்கு என்ன காரணம் அப்படி?
லைட்டை போடுறது
ஸ்கூல் பசங்கடா.
சரி,
இது சட்டி வேற
பொட்டு ஒன்னாவே
நானே.
சரி, எப்படி வந்தீங்க?
ஆட்டிட்டு சுத்திட்டு இருக்கிறது, அவர் சொல்லாம வந்துடுறது.
நாங்க எப்படி வேணா வருவோம். விட்டு வந்தீங்கல்ல, எங்களுக்கு வர தெரியும்.
நீங்க கார்ல வந்தா எங்களுக்கு வர தெரியாதா?
ஏன்டா எவ்வளவு தூரம்டா, 400 430 கிலோமீட்டர்டா.
எங்ககிட்ட வண்டி இருக்குதப்பா, நாங்க வருவோம்.
சரி, அது சரிடா. சரி, வர்க்கலா வந்தோம். சரி, வண்டிக்கு ரூம் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அதெல்லாம் நாங்க கண்டுபிடிச்சிருவோம்.
கார் சூப்பர் கார் வெளியே நிக்குது இல்ல,
நாங்க என்ன குரோடனா தெரியாதா? பேலஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு
ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் கார் வெளியே நிக்குது இல்ல.
நாலு குடிச்சதுக்குள்ள வந்து படுத்துட்டு கண்டுபிடிச்சிட்டீங்களாமா?
ஏசி இருக்குடா.
ஏசி
ஏசி ரூம் புக் பண்ணிருக்கிறோம்.
அப்புறம் என்ன சாப்பிட்டீங்களா?
எங்க ரூம் எல்லாம் காத்து படுத்து வருது.
ரூமே புக் பண்ணிட்டீங்களா?
அப்புறம்
ரூம் எல்லாம் புக் பண்ணி நாங்க ரூம்ல இருந்து தான் வரோம்.
நாங்கெல்லாம் மதியமே வந்துட்டோம்.
உங்க ரூம் காஸ்ட் எவ்வளோப்பா?
எங்களுது வந்து எவ்வளோடா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, கம்முனு.
4000மா?
எங்களுக்கு 16,000 ரூபா.
சாமி,
சொல்லு.
ரூம் வந்து பாரு, ஸ்விம்மிங் பூலோட ஸ்டோரி போடுவோம், கொஞ்ச நேரத்துல பாரு.
விளையாட்டு பண்ணிட்டு இருக்கா? விளையாட்டா?
எனக்கெல்லாம் தெரியாதுடா, எப்படி வந்தா எனக்கு தெரியல. போனே செக் பண்ணி பாரு.
ஓ, உங்க நண்பர்களா வந்திருக்கீங்களா? ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸா?
ஸ்கூல்
ஒரு பேர் சொல்றது இல்ல, கூடயே இருந்து குழி வரைக்கிறீங்க.
இவங்கெல்லாம் பேசுறதா பேச்சுவார்த்தை வச்சுக்கிறதா என்னன்னு தெரியல.
ஏய்
இவங்க என்னத்த பண்றதுன்னு தெரியல.
மானத்தை கெடுக்கிறாங்களே.
மேனேஜரே இப்படி பண்ணா என்ன பண்றது? ஒண்ணும் பண்ண முடியாது. சரி தூங்க, கொஞ்சம் காட்டிட்டு போறோம் நாங்க.
ஏன்டா இருங்க,
காலையில் பாப்பேன்டா.
சாப்பிடுன்னு சொல்றீங்களா?
சாப்பிட்டாச்சா?
ஒண்ணும் இல்ல, நாங்களே போய் சாப்பிட்டு நாங்களே போறோம்.
சாப்பிட்றீங்க வேண்டாம்.
சரி, சாப்பிடல வாங்க.
போய் பீச்சை பார்த்து போறோம். நீங்க அப்படியே ஒண்ணு வாங்க.
The next day.
தூக்கம் வர மாட்டேங்குது, ஒன்றும் இல்லை. எல்லாம் நல்லா இழுத்து போத்திட்டு தூங்குறாங்க. இவன் மட்டும் எப்படி தூங்க வராது? நானு
என்கிட்ட வந்தீங்கன்னா சுத்தி இப்பதான் நான் எந்திரிச்சு தூங்கிக்கிறேன். மரியாதையா போயிரு, வந்துடாத.
எந்திரா, எந்திரா,
கம்முடுறாரே கம்முடுறே, இப்பதான் நான் தூங்கி கம்முடுறாரே.
எந்திரி, எந்திரா, கேம் பண் பண்ணலாம்.
இது பட்டாயி போயிருந்தாரு, பட்டாயி போயிருந்தா
எந்திரா, எந்திரா, நீ வாடா, எந்திரி வாடா,
ஏசில போட்டு குடுக்குற கம்முடுறா.
எந்திரா. ஏ தூக்கமே வரடா, வாடா வாடா, பீச்சுக்கு போலாம்.
மணி 5.
5.
மணி 7 தான் சொல்றாங்க.
பீச்சுக்கு போல வாடா, 7 மணி ஆயிடுச்சுடா. போகலாம் நானே எந்திரிடா. தூக்கமே வரலடா. எதுக்கு 430 கிலோமீட்டர் நம்ம ஊர்ல இருந்தீங்க.
நானே 300 கிலோமீட்டர் ஓட்டிருப்பேன் காரு.
உருட்டு உருட்டு ஓட்டினது நானு, எனக்கே தூக்கம் வரல. சும்மா உட்காந்து சொல்றேன், நீங்க தூங்குறீங்க.
நாங்க ரெண்டு பேரும் யாருமே ஓட்டல, ஓட்டணும்னு படுத்துட்டு இருக்கிறோம். அதனால அவனுக்கு அவனு நிம்மதியை விட்டோம். ரெண்டு பேரும் ஓட்டினாலும் படுத்துட்டு இருக்காங்க. நாங்க சும்மா பக்கத்துல உட்காந்து டீ குடிக்க மட்டும் ஸ்பாட் பார்த்துட்டு இருக்கோம். சரி போதும், எதுக்குடா இந்நேரத்துக்கு வீடு எடுத்துட்டு போடா போடா.
பீச்சுக்கு போலாடா, பீச்சுக்கு போலாம் வாடா, எந்திரிடா.
ஏய் கோவிந்தா போ.
ஓ இப்போ எந்திரிடா, டேய் வாடா, நீ போன வாடா, டேய் வாடா,
சோதிக்கிறானே
எந்திரிடா, பீச்சுக்கு போலாம் வாடா.
ஒரு மனுஷன் தூங்க விடாம ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கான்.
என் தூக்கமே வரலடா.
அவனுக்கு வேற விட்டுட்டு வந்துட்டான். அவனுக்கு வேற மனசுல என்ன வார்த்தை கேட்டுக்கிறான்னு தெரியல.
கண்டிப்பா அது கேட்பாங்க.
மனசுக்குள்ள நம்மளதான் திட்டிட்டு இருப்பானுங்க.
சரி, நம்ம போட்டோ எடுத்து போஸ்ட் போட்டு இன்னும் வெறுப்பேற்றுலாம். ஓகேவா? போன பீச்சுக்கு போய்
நம்மளை முடிச்சு விட்டுருவானுங்க. அவனுக்கு இருந்தாலும் விட்டுட்டு வந்து மனசு வருத்தமா தான் இருக்கு.
நீ நடிக்கிறே நல்லாவே தெரியுதுடா.
இப்பதான் நிம்மதியா வீடியோ எடுக்கிறதுக்கு நிம்மதியா இருக்கு. சத்தியமா இப்பதான் நிம்மதியா இருக்கு. அவனுக்கு இல்லாததான்.
வாய் திறந்து கேட்டிருந்தால் உயிரை கூட கொடுத்திருப்பேன்.
அது இருந்து நம்ம சின்றி இருக்கிறாங்க, சின்றி அடாடாடாடா. அப்புறம் இந்த சூர்யா இருமல் பிரச்சனை இல்ல, இந்த சூர்யா இருக்கிறானே. ஐயோ
டீ வா, கிச்சன்ல போய்
கிச்சன் அங்க இருக்கிற பாத்ரூம்
பாத்ரூம் இல்லடா, விண்டோ. சரி, டீ ரெடியா வாடா. காலை டீ ரெடி, எந்திரிடா வாடா.
கட் பண்ற.
டேய், எந்திரிடா வாடா.
சத்தியமா கார் ஓட்டி டயர்டா. அங்க பாரு கையெல்லாம் ஸ்டேரிங் புடிச்சு வலிக்குதுடா.
நீர் போட்டீங்களா?
நீ நினைக்கிற மாதிரிதான் இல்ல, காருக்கு இதுதான். வாழ்க்கையிலேயே இவனுக்கு கூட மட்டும் ட்ரிப்பு வரவே கூடாது. ஓ சாமி, இவன் இருக்கிறானே.
தூக்கம் வர மாட்டேங்குது, என்னடா பண்றது?
உனக்கு தூக்கம் என்ன ஏன்டா இது பண்ணிட்டு இருக்க? போடா.
பீச்சுக்காவது போலாம், எங்கேயாவது போலாம் வாங்க, எந்திரிச்சோம்.
இப்ப பீச்சுக்கு போய் அதாவது பார்க்க மாட்டீங்க. அதுக்கு தானே பிளான் பண்ற.
இல்ல அதுக்கு இல்ல, பீச்சுக்கு போனா வந்து அந்த ஃப்ரெஷ்ஷான அந்த காத்து
அவர் போய் நின்னாங்க பார்க்கணும். சரி, நீ என்னை பத்தி எனக்கு தெரியும்.
அப்போ அங்க வந்து காலையில பாருங்க, ஃப்ரெஷ்ஷான காத்தெல்லாம் வரும். போய் வந்து அந்த ஃபீலை வந்து அனுபவிக்கலாம். போலாமா?
காத்து, அந்த காத்து இருக்குல்ல சார், நீ எதுக்கு போற எனக்கு தெரியும் சார். எந்திரிச்சு போய் சார்.
சரி, போட்டோ எடுக்கல போய்க்கலாம்.
செல்ஃபி எடுத்துட்டு
கார்ல வரும்போது அவன் பேசிட்டு இருந்தான் பட்டாபி, போய் போய் பார்த்தே ஆகணும்னு இருந்தான். இப்போ நீயா ஐயோ பட்டாபி சொல்லிட்டு இருந்தேன், பார்த்தே ஆகணும்.
ஏனே அவெல்லாம் வந்து என்ன ராஜராஜ் அவெல்லாம் வந்து ஒன்லி தேட்டர் தான்.
கேமராமேனும் காசு தான்.
அவ இவர் பண்ற வேலைக்கு வந்து தேட்டர்ல வந்து கேமரா வச்சாரு. அந்த அளவுக்கு வேலையை பண்ணி விட்டுருக்காரு நம்ம கேமராமேன்.
போயிட்டு நீ போய் பார்த்துட்டு போ. நீ சுத்தி வந்து அடுத்த எனக்கு தெரியும் போ.
டீ வைக்கலடா, டீ வச்சு குடிக்கலாம்.
இவனுக்கு ஒய்ஃபா வர போற பொண்ணை பாத்துக்கோ, சரியில்லை அப்படின்னு சொல்லுவேன்.
இதை மட்டும் கட் பண்ணிக்கோங்க, இது ஆட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
இங்க இருந்து பார்த்தா பீச் தெரியுது அவனுக்கு. புக் பண்ணல, ஏன் புக் பண்ணான்?
புக்குள்ள வந்து படுத்துட்டு இருக்காரு, போத்திட்டு படுத்துட்டு இருக்கிற மாதிரி.
இங்க இருந்து போட்டிக்கோல இருந்து பார்த்தா பீச் வியூ வந்து சூப்பரா தெரியுதாங்க.
பீச் வியூ நண்பர்களே வாங்க, பீச் வியூ நான் காட்ட உங்களுக்கு வாங்க. அருமையான பீச் வியூ வந்து தெரியும். ரூம் புக் பண்ணி கொடுத்தாரு. வாங்க, இதுதான் வந்து நம்ம பால்கனி. இதுல எப்ப இருந்து ஃபேன் ஓடுதுன்னு தெரியல, அது ஓடிட்டே இருக்குது. யார் போட்டாங்கன்னு தெரியல.
நான் தான் போட்டேன்.
இது பாருங்க, அருமையான பீச் வியூ பாத்துக்கங்க. கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் எனக்கு வந்து எதுவுமே தெரியல, வெறும் மரம் தான் தெரியுது தவிர இந்த பீச்சு தண்ணி தண்ணி அந்த ஆள சத்தம் கொஞ்சம் கூட கேட்கல. இவனை நம்பி ரூம் புக் பண்ணதுக்கு அருமையா செஞ்சுட்டேன்.
இதுவும் கூட பரவாயில்ல, சிங்கரி கூப்பிட்டு வந்து என்ன பண்ணுவா? ஸ்ரீவால் கூப்பிட்டு என்ன பண்ணுவானா, நான் இந்த ரூம் கூட ஓகே நல்லா இருக்குது.
நீட்டா இருக்கு கொஞ்சம் ஓகே.
அன்னைக்கு போன ட்ரிப்ல ஒரு ரூம் புக் பண்ணாண்டா, தகர சீட்ல மாட்டு கொட்டாய் கட்டாங்கடா, கையை வச்சா சூடு சுடு சுடுதுடா.
மாட்டுக்கு பதிலா நீங்க போய் இருந்து வந்துருக்கீங்க.
ஆமா ஆமா, அவனால கேட்டு பாரு, ஐயோ நம்மளாலேயே முடியும். கையை வைக்கிற கை கொதிக்கிறது பூரா தகர சீட்ல போய் படுத்து வந்து சொன்னோம் போன ட்ரிப்பு. டேய் போடா, டேய் கட் பண்றது இல்ல, டேய் அவன் வேட்டை கிள்றான்டா.
எந்திரிடா எந்திரிடா, என்னடா படுத்துட்டே இருக்கிறீங்க வந்ததுல இருந்து. எங்கேயா போலாம்டா.
கார் ஓட்டணும்னு தெரியும் உனக்கு, மயிலா தெரியும்.
நீ கீர் போட்டே வந்து முன்னாடி உட்காந்துட்டு.
ஆமா, கார் ஓட்டணும் தானே கீர் போடுவான்.
அதுதான் கார் ஓட்டுறவன் கீர் போட, பக்கத்துல உட்காந்து கீர் போடலாம்.
பின்னாடி படுத்துக்கோ, 10 மணி நேரம் படுத்துக்கிறான். கார் எடுத்ததுல இருந்து படுத்துட்டே தான் இருக்கிறான். கார் ஓட்டணும்னு தெரியும் அந்த அருமை உனக்கு என்ன தெரியும்?
ஓட்டுறவனுக்கு தெரியும், ஓட்டுறவன் படுத்துட்டு இருக்கிறான். சரி,
நான் தாண்டா ஓட்டுனேன், நான் தாண்டா டிரைவரு, அவன் அசிஸ்டன்டா.
இந்த வழியா அவனை போக சொன்னா நீ போர் அடிக்குதுடா. அவனுங்களே எந்திரிக்க மாட்டேங்க, நீயே எந்திரிக்க மாட்டேங்கிற. சபை டீ போட்டா
போடு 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 போடு,
டிகாசின்ல இருக்க வேண்டிய சுகர் எல்லாமே இருக்கு, சுகர் எல்லாமே இருக்கா?
இருக்கு போடு. நான் பாத்துட்டு வந்தடா, இருக்கிற சத்தியமா இருக்குடா, போய் போடுறா, எல்லாமே இருக்கு போடு.
சரி, டீ எப்படி போடணும் சொல்லு.
சொல்லி கொடுறா.
இன்னும் சனியை போகணுமா?
சரி
போக மாட்டேங்குது. சனியை போகவே போகாது.
சரி, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. நான் போய் இப்போ டீ வைக்க போறேன். டீ எப்படி வைக்கிறதுன்னு தெரியல நிஜமாவே. அதுக்கு ஒரு யூடியூப்ல வந்து ஒரு வீடியோ நான் பார்த்து இப்போ டீ வைக்க போறேன். ஃபர்ஸ்ட் எதை போடணும் எதை போடக்கூடாதுன்னு தெரியல, நான் பண்றேன் வாங்க. பெப்பர் தூள் ஆம்லேட் எல்லாம் போடலாம், முட்டை இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆம்லேட்டு போட்டு சாப்பிடலாம். இப்போ உள்ள இருந்து கத்துறா பாருங்க, நாய் ஆம்லேட். ஃப்ரிட்ஜ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க. எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியல.
இது என்ன இது?
ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு.
ப்ரோ, எனக்கு ஒரு ஆம்லேட் ப்ரோ. நான் லைட் இருக்கு பைத்தியம், லைட் போட வேண்டியதுதான்.
ஃப்ரெண்ட்ஸ், சுகர் நான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி சுகர் கண்டுபிடிச்சிட்டேன். நான் பல்லே வளர்க்கல காலையில.
சுகர்
சுகர் தான். சரி, அடுத்து டிகாசன் வேணுமே. எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா வந்து டீ தூள் தான் இல்லை.
அதனால வந்து நாங்க வெளியே டீ குடிக்க போறோம்.
அவ்வளோதான். ஆனா கூட வந்தா டீ குடிக்கலான்னு, ஆனா டீ தூள் இல்லை.
இல்ல, நீ போயிட்டு
ஏய் எந்திரிடா, என்னடா படுத்துட்டே இருக்கிற பொம்பளை புள்ள மாதிரி. எந்திரிடா ஃபர்ஸ்ட்.
சீக்கிரம்டா படுக்கிறதுனால பொம்பளை ஆம்பளை.
சும்மா உள்ள போத்தி போத்தி படுக்கிறீங்க. அவன் பாரு எப்படி படுத்துட்டு இருக்கிறான்னு. பொண்ணுங்க தான் இப்படி படுப்பாங்க போத்திட்டு.
நான் வேற வீரப்ப குளிர் இல்லைன்னு சொல்லி வச்சு விட சொல்லிட்டு
குளிர்தா இப்ப தெரியுதா? 50ல வைக்கி 80ல வைக்கி.
கையில டைம் பிடிக்குது.
A few moments later.